வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வள்ளி அருணா. ரசித்து சமைப்போம், சுவையால் இணைவோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈவினிங் வந்து snacks க்கு பாயாசம் கேட்டாங்க. அதனால் பாசிப்பருப்பு அவிய வச்சு பாருங்கள், உலர் திராட்சையெல்லாம் போட்டு கருப்பட்டி கொஞ்சம் போட்டேன். வெல்லத்துக்கு பத்தா கருப்பட்டி போட்டு பாயாசம் வந்து ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் sundal கடலை வந்து ஊற வச்சு அவிய வச்சுருக்கேன். sundal இது வேணும்னா நம்ம அதோட மிக்ஸ் பண்ணுறதுக்கு தேங்காய், வெங்காயம், கொத்தமல்லி எல்லாம் தனியாக நறுக்கி வச்சுருக்கேன். மாங்காயும் கட் பண்ணியிருக்கேன். வேணும்னா சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா என் சின்னதை வந்து எதுவும் போடாமல் சாப்பிடுவோம் சம்டைம்ஸ், அதுக்காண்டி தனியாக வச்சுருக்கேன். ஸ்கூல் விட்டு வந்தோன்னு கொடுக்கறதுக்காக. எனக்கு இன்றைக்கி லீவு, அவனுக்கு ஸ்கூலு. அதனால் அது வந்து ஸ்கூல் விட்டு வந்தோன்னு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் சிவப்பரிசி kozhukattai வந்து அதுவும் வந்து கொஞ்சம் கருப்பட்டி பாகை வந்து ஊற்றி பிசைஞ்சு தேங்காயெல்லாம் நல்லா பல்ல பல்லாக நறுக்கி போட்டு அதுவும் வந்து வச்சுருக்கேன். இது வந்து சூப்பராக இருக்கும், நல்லா ஹெல்த்தியானது கூட. ஒரு ரெண்டு மூணு சாப்பிட்டா கூட நல்லா வயிறு வந்து ஃபில் ஆகிடும், சூப்பராக இருக்கும். அப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லிக்கு வந்து மாவு அரைச்சி அந்த மாவில் உளுந்து கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால உளுந்து வந்து தனியாக எடுத்து கொஞ்சம் பச்சரிசி மாவு வந்து மிக்ஸ் பண்ணி வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு ஒரு பத்து vadai கிட்ட வந்து தட்டி வச்சுட்டேன். கரெக்டாக வந்தோடனே வந்து தட்டினேன். சூப்பராக இருந்துச்சுங்க, ரொம்ப ஈஸியாக. இதுதான் இன்றைக்கி snacks. Thanks for வாட்சிங். Thank you.